வணக்கம். இன்றைக்கி கோவக்காய் சைட் டிஷ்ஷை வந்து சாதாரணமாக செய்யாமல் அதோட சில ஐட்டத்தை சேர்த்து செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டும் சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணியிருக்கும். அது என்னெல்லாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேனில் ஒன் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு ஒன் டீஸ்பூன், சீரகம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கோவக்காவை கட் பண்ணி வச்ச கோவக்காவையும் சேர்த்துட்டு அதில் ஒன் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கோவக்காய் பாதி வெந்ததும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் மஞ்சள் தூள் வாசனை போகும் அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் கலந்து விட்டு தண்ணி ஊற்றி மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பேனில் டூ டேபிள் ஸ்பூன் கடலை எடுத்துகிட்டு அதை நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த தோல் தோல் நீங்கிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் மூணு காஞ்ச மிளகா, அந் ஃப்ரை பண்ண அந்த கடலை, தோல் நீக்கின க கடலை, ஒன் டீஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரைண்ட் பண்ண மசாலாவை இந்த கோவக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த கோவக்காய் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து டூ மினிட்ஸ்க்கு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா இப்போ கோவக்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.